ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கொள்ளு சத்துமாவு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. அதே போல் வெயிட் லாஸ் பண்ணுன்றவங்க கொள்ளு எடுத்துக்கலாம். நல்லா கழுவி காய போட்டுடலாம். கொள்ளில் வந்து இரும்பு சத்து, நார் சத்து, புரோட்டீன் சத்து, கால்சியம் சத்து எல்லாமே இருக்குது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும் இந்த கொள்ளு சத்து மாவு. கருப்பு உளுந்தும் கழுவி போட்டுறேன். கொள்ளு வந்து உடம்புக்கு ஒத்துக்கலைன்னா இந்த பொடி எடுத்துக்காதீங்க. உடம்புக்கு ஒத்துக்கிச்சுன்னா இதை எடுத்துக்கோங்க. அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்பு கொள்ளு எடுத்துக்கிறேன். கடாயில் போட்டு மிதமான தீயில வச்சு வறுத்துக்கலாம். கொள்ளு வந்து கருக்கக்கூடாது, கரெக்டாக நல்லா வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். அப்படி தெரியலனா கொஞ்சம் வாயில் போட்டு பார்த்திங்கன்னா தெரியும். ஆனால் கொள்ளு வறுக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ எடுத்து அப்படியே ஒரு தட்டில் போட்டு நல்லா அகலமாக பரப்பி விட்டுறலாம். இல்லை வேர்த்து போயிடும். பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு, கலர் மாதிரி இருக்குது கொஞ்சம். இதுலேயே கால் கப்பு உளுந்து எடுத்துக்கலாம். கொள்ளு எடுத்து அதே கப்பில் கால் அளவு கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். கால் கப்பு போட்டிங்கன்னா போதும். அதையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு கொள்ளு தான் அதிகமாக இருக்கணும், பருப்பு கால் அளவு போட்டால் போதும். பார்லி கால் கப்பு போட்டுக்கிறேன். கருப்பு உளுந்துலேயுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. பெண்களுக்கு இடுப்புக்கு நல்லது, அதே போல் ஆண்களுக்குமே ரொம்ப நல்லது. பார்லியும் நல்ல வெயிட் லாஸ்க்கு உதவும். பார்லி கால் கப் போட்டு நல்லா அதையும் வறுத்து எடுத்துடலாம். எல்லாமே அதை தட்டில் போட்டு நல்லா அகலமாக பரப்பி விட்டுடலாம். ஏலக்காய் ஒரு 5 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். 2 பிஞ்சு சின்ன துண்டு, 2 துண்டு ஜாதிக்காய் போட்டுக்கிறேன். இதில் எதாவது உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன், அதுவுமே வறுத்து எடுத்து போட்டுக்கலாம். பாதாம் ஒரு 20 போட்டிருக்கேன், அதுவுமே வறுத்துக்கலாம். பாதாம் நல்லா முக்கால்வாசி வறுப்பட்டப்புறம் ஒரு 8 மிளகு போடுறேன் நான். நம்மளுக்கு சளி பிடிக்கும் போது குடிச்சிங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே போல் சுகர் இருக்கவங்களும் உப்பு போட்டு எடுத்துக்கலாம். சர்க்கரை போடாமல் உப்பு போட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் அணைச்சிட்டேன். ஸ்டவ் அணைச்சப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போட்டுக்கிறேன். 2 பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா வறுத்து அதையும் எடுத்து கொட்டிடலாம். ஸ்டவ் அணைச்சிட்டு அந்த கடாய் சூட்லேயே வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா வறுப்பட்டுருச்சு. நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆறினப்புறம் அப்புறம் கையில் தொட்டிங்கன்னா நல்லா சூடு பொறுக்கிற அளவு இருக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. நல்லா காஞ்சப்புறம் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா சின்ன கண்ணு உள்ள ஜல்லடையில் அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்சளவு நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு தடவையாக ஜலிச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஒரு தடவை ஜலிச்சுட்டு மறுபடியும் இன்னொரு தடவை ஜலிச்சிட்டோம்னா பாருங்கள் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாவே வரும். இந்தளவு தான் மிச்சம் ஆச்சு எனக்கு. கொள்ளு சத்துமாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஹெல்த்தி கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எப்படி சத்து மாவு கலக்கிறதுன்னு பார்த்துடலாம். 2 கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் 2 கப்பு தண்ணி போட்டுக்கிட்டேன்.
இதில் அப்படியே தண்ணி இன்னும் நான் ஸ்டவ் ஆன் பண்ணல. ஆன் பண்ணாமல் நம்மளுக்கு எந்த திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் கொள்ளு பொடி போட்டிருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு நல்லா கலக்கி விட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டவ் ஆன் பண்ணணும். இல்லைனா கட்டியை தட்டிடும் அப்படியே. நல்லா கொதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு வரணும். நான் சின்ன டம்ளரில் தான் தண்ணி எடுத்துருக்கேன். பெரிய டம்ளரில் எடுத்திங்கனாக்கா, இந்த டம்ளரில் எடுத்திருக்கேன். பெரிய டம்ளரில் எடுத்திங்கன்னா இன்னும் ஒரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. அதே போல் பால் விருப்பப்பட்டிங்கன்னா பால்லையும் போட்டுக்கலாம். நான் தண்ணியில் தான் போட்டு காமிக்கிறேன். நல்லா இந்த மாதிரி 2-3 தடவை பொங்கினோடனே எடுத்துடலாம். ஒரு கப்பில் ஊற்றி உப்பு போட்டுடலாம். இன்னொன்று சர்க்கரை, நாட்டு சர்க்கரை போட்டிருக்கேன் நான். அது ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு கொதி வந்தோடனே எடுத்து ஊற்றிடலாம். நாட்டு சர்க்கரை போட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். அதே போல் உப்பு வேணும், உப்பும் போட்டு குடிச்சிக்கலாம், நம்ம விருப்பம்தான். சூப்பரான கொள்ளு சத்துமாவு ரெடி. Thank you.